Hi friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்களாம் சூப்பராக தரமாக ஜம்முன்னு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வெயில் வந்து இப்போ முன்ன மாதிரி இல்லை, இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. மாதம் கடைசி வரைக்கும் வெயில் இருக்கும், அதுக்கப்புறம் குளிர் ஸ்டார்ட் ஆயிரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ வந்து அந்த மத்தியானம் அந்த வெயில் வெக்க எங்கேயாவது போனோம்னு சொன்னால் ஓரளவுக்கு வெளியில் நிற்க முடிகிற அளவுக்கு அந்த வெக்க வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஆனால் இன்னுமே நல்லா குறைஞ்சா நல்லாயிருக்கும். ஆனால் மத்தியானமெல்லாம் 42 டிகிரி கிட்ட வருது. ராத்திரியெல்லாம் அந்த சூடு அப்படியே தான் இருக்குது. காலையில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குளிர்ந்த மாதிரி இருக்குது, மறுபடியும் ரெண்டாவது சூடு ஆரம்பிச்சிருது. இப்போ மணி பார்த்தீங்கன்னா 8 மணி ஆச்சு. 9:30 மணிக்கு கார் வேணுமா. அதாவது இப்போ நம்ம காலை டியூட்டி முடிச்சாச்சு. முடிச்சுட்டு 9:30 மணிக்கு அடுத்தால கார் வேணும், அதுக்கிடையில் எங்கேயாவது போயிட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அவங்க வந்து அதாவது 9:30 மணிக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இப்போ நமக்கு வந்து பக்கத்தில் welcome hotel இருக்குது, அந்த ஹோட்டலில் தான் சாப்பிட்ற மாதிரி இருக்குது. இப்போ அங்கே போயிட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு அங்கே போய் முடிக்கிறோம். முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து அப்படியே பொறுமையாட்டு அப்படியே இங்கே வந்தோம்னு சொன்னால் கரெக்டாக 9:30 மணி ஆயிரும். அதுக்கப்புறம் என்ன டியூட்டி வருதுன்னு பார்க்கணும். பார்த்துட்டு இன்றைக்கி நம்மளுடைய டியூட்டி, அதுக்கப்புறம் விளாக்கு எல்லாம் எப்படி போகுது அப்படிங்கிறத நம்ம வரிசையாக ஒன்று ஒன்றா பார்க்கலாம். நீங்கள் வந்து நம்முடைய Kuwait Tamil Driver சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே போகும்போது லைக் பட்டன் அமைக்கி உங்கள் ஆதரவை தெரிவிச்சுட்டு போங்க. ஓகே, நம்ம விளாக்கை ஸ்டார்ட் பண்ணலாம். நமக்கு பார்க்கிங் கிடைக்கிறது தான் கஷ்டம். இப்போ நான் வந்தேன், அங்கே அழகாக ஒரு பார்க்கிங் காலியாக கிடந்துச்சு, அந்தால போட்டேன். இப்போ இந்த கார்லாம் பாருங்கள், இப்போ வெளியே நிற்கிதா? ஏன்னா அப்படி தான் நிற்கும். இப்போ நம்ம ஒரு தண்ணி பாட்டில் எடுத்துக்கிடுவோம். ஏன்னா முன்னாடியெல்லாம் வந்து தண்ணி ஹோட்டலில் ஃப்ரீயாக கொடுத்தாங்க, இப்போ அப்படி இல்லை. இப்போ வந்து தண்ணிலாம் வந்து காசு கொடுத்து தான் வாங்கணும். ஏன்னா ஒரு தண்ணி பாட்டில் வந்து ஒரு ரியல், ஒரு ரியல்னால் நம்ம ஊர் காசு 23 ரூபா ஆச்சு. காரை லாக் பண்ணணும். ஓகே, அப்போ அதனால் இப்போ தண்ணி கிடைக்காது. தண்ணி இப்போ வாங்குறா இருந்தால் தனியாக தான் நம்ம வாங்கணும். ஏன்னா இங்கே அழகாக டோர் பார்க்கிங் காலியாக கிடக்கு. பாருங்க, நம்ம வரக்கூடிய நேரம் தான் அந்த காரெல்லாம் எடுக்கிறாங்க. அந்த அங்கே வெளியெல்லாம் கார் கிடக்குதுல்ல. அப்போ இங்கேருந்து அங்கே வரைக்கும் ஃபுல்லாக தான் இருக்கும். ஹோட்டல் பக்கத்தில் வரைக்கும் காரு வந்து ஃபுல்லாக தான் இருக்கும். அதெல்லாம் கிடைக்காது. சரி, கொஞ்சம் தூரம் தானே நடந்து போவோம்னு சொல்லிட்டு தான் நான் முதல்ல அங்கேயே போட்டுருவேன். ஏன்னா இந்த கிட்ட நெருங்க நெருங்க கிடைக்காது. அதனால் கொஞ்சம் தூரமாக போட்டோம்னா பை வாக்கிங்கில் வந்துடலாம். ஓகே, சரி, இங்கே வந்து உங்களுக்கு வடை, சட்னி, சாம்பார் எல்லாமே, தோசை எல்லாமே ஓரளவுக்கு எல்லாமே நல்லாயிருக்கும். பூனை என்ன செய்யுது? ஓகே, ரொம்ப முன்னாடி முன்பட்டணும்.
நான் முதல்ல 4 வருஷம் 7 வருஷம்.
இன்னைக்கு வந்து ஒரு பருப்பு வடை, ஒரு உளுந்த வடை, 2 இட்லி வாங்கியாச்சு. அப்புறம் ஒரு சட்னி, ஓ சட்னி, 2 சட்னி இருக்குது. ஒரு சட்னி மட்டும், இந்த சட்னி ஸ்பெஷல் சட்னி இது. அப்புறம் பூரி வாங்கினா கலங்கு. சரி, சாப்பிட்டு பார்ப்பேன் எப்படின்னு. சாப்பிட்டாச்சு. 2 இட்லி, 2 வடை, அதுக்கப்புறம் ஒரு டீ, அதுக்கப்புறம் ஒரு 3 ரியாலுக்கு மசாலா கடலை. நான் சாப்பிட்டது இல்லை மசாலா கடலை. இன்றைக்கி சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. மொத்தம் 8 ரியால் 50 ஹலாலா. நம்ம ஊர் காசு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 200 ரூபா பக்கம் வந்துடுது காலை பிரேக்ஃபாஸ்ட்டு. இந்த கடலையோடு சேர்த்து சொல்கிறேன். ஆனால் நான் வந்து எப்போதும் சாப்பிட்றது கிடையாது. ஏதாவது ஒரு டயத்தில் ஒரு ஆசைக்கு சாப்பிட்டுக்கிறது. இல்லைன்னு சொன்னால் வீட்டில் ஏதாவது குழம்பு இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் 1 ரியால் ரொட்டியை வாங்கிட்டு போய் 2 ரொட்டியை சாப்பிட்டு காலையில் ஒப்பேத்திடுவேன். பெரும்பாலும் இப்போ சவுதியில் வந்து நம்ம காசை மிச்சப்படுத்தினா தான் ஊருக்கு அனுப்ப முடியும். இல்லை நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் சம்பளம் நல்லா இருக்குது, ஓவர் டைம்லாம் இருக்குது, அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா சாப்பிட்டுக்கலாம். நமக்கு வந்து பேசிக் சம்பளம் தான், பெரிய அளவில் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்ம சாப்பாடு வந்து பார்த்து தான் சாப்பிடணும். நான் அப்படியே பேசிகிட்டே வர்றேன். அவர் தலைவர் வந்து அண்ணே அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாரு. என்னன்னு பார்த்தா அவர் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் தான். உங்களுக்கு எந்த ஊர்?
தேவிப்பட்டினம்.
தேவிப்பட்டினமா?
ம்.
அது எந்த டிஸ்ட்ரிக்? அது ராம்நாடு.
ராம்நாடு மாவட்டம்.
என்ன வேலை பார்க்கிங்க?
இந்த டிரைவராக இருக்கேன்.
என்ன
கருப்பு கலர் வண்டி. ஸ்கூலில்.
ஸ்கூலில்?
ஸ்கூலில் பஸ்ஸு.
ஸ்கூலில்
ஸ்கூலில் ஓட்டுறேன்.
சின்ன வண்டியா பெரிய வண்டியா?
பெரிய வண்டி.
பெரிய வண்டி, வேனு.
வேன் இல்லை, அந்த 12 பேர் சீட்டட்.
12 பேரா? 6 டயர் வண்டியா?
6 டயர், 4 டயர் வண்டி.
4 டயர் தான்.
டொயோட்டோ வண்டி.
அப்போ சின்ன லைசன்ஸ் தான்.
சின்ன லைசன்ஸ்.
சரி சரி. எவ்வளோ வருஷமாக இருக்கீங்க?
2007லேருந்து.
2007ல் இருந்துன்னா ஒரு 17 18 வருஷம் கிட்ட ஆச்சா?
19 வருஷம் ஆச்சு.
19 வருஷம் ஆச்சு.
2007 ஜனவரியில் வந்து.
ஒரே இடத்துல தான் இருக்கீங்களா?
ரெண்டு இடம் மாறிட்டேன். முதல்ல ஒரு இடம், இப்போ ஒரு இடம்.
மாறிட்டியா? இப்போ இந்த இடத்துல வேலையெல்லாம் எப்படி போகுது?
இப்போ அந்த ஸ்கூலு பின்னாடி.
ஸ்கூல் பின்னாடி வேலையெல்லாம் எப்படி போகுது?
வேலை பிரச்சனை இல்லை. காலையில் ஸ்கூல் விடுவேன், மத்தியானம் 3 மணிக்கு எடுப்பேன், அதோட முடிஞ்சு.
ஆ, ஊருக்கு எவ்வளோ நாளைக்கு ஒருக்கா போகலாம்?
வருஷம் வருஷம் போகலாம். நான் 2 வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் போவேன்.
2 வருஷத்துக்கு ஒருக்கா.
ம்.
டிக்கெட்டு
டிக்கெட் அவன் ஸ்கூலில் தருவாங்க.
ஸ்கூலில் அந்த லீவில் வந்து சேலரி எதுவும் கொடுப்பாங்களா?
ஊருக்கு போனால் கிடையாது.
லீவு சேலரிலாம் கிடையாது.
55 நாள் லீவு, 55 நாளைக்கு லீவு காசு தர மாட்டாங்க.
அப்படியா? எப்படி உங்களுக்கு பிடிச்சிருக்கா? எப்படி
ஓடி தானே ஆகணும்.
ரூம்லாம் எப்படி இருக்குது?
ரூமு பிரச்சனை இல்லை, பெரிய ரூம் ரூம் பிரச்சனை இல்லை,
சரி ரைட். அதாவது பரவாயில்ல ஓரளவுக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாம் ஆமாம், சரி ஓகே பார்ப்போம். ஏன்னா சரி, அப்போது என்ன சொன்னேன்? கிட்டத்தட்ட 200 ரூபா பக்கம் வருது. அவ்வளோதான், சாப்பிட்டாச்சு. அதனால் எப்பமாவது ஒருக்கா ரொம்ப கணக்கு பார்க்கக்கூடாது. வயிற்றையும் அது இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக கொஞ்சம் நம்ம சாப்பிட்டோம்னா நம்மளுக்கும் வந்து ஒரு போர் அடிக்காது. என்னடா வெளிநாடு எப்போ பார்த்தாலும் காஞ்ச ரொட்டியே சாப்பிட்டுட்டு இருக்க வேண்டிய இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு வெறுப்பு வரும். அந்த வெறுப்பு இப்போ நம்ம அந்த மாதிரி இதுக்கு முன்னாடி நான் வேலை பார்த்த வீட்டில் வந்து ஃபஸ்ட்டு வந்த புதுசில் இந்த மாதிரி ஹோட்டலெல்லாம் வந்து சாப்பிட்றதுக்கு வழியே கிடையாது. ஹோட்டல் எங்கே இருக்குன்னே தெரியாது. ஆனால் இந்த ரோட்டில் தான் நான் அடிக்கடி போவேன் வருவேன். எல்லாரும் சொல்லுவாங்க welcome ஹோட்டலில் சாப்பாடு நல்லாயிருக்கும் நல்லா இருக்கும்பாங்க. வந்ததே கிடையாது, வர முடியாது. அது ஒவ்வொரு வீட்டை பொறுத்து. இப்போ இந்த வீட்டில் பிரச்சனை இல்லை, நமக்கு வந்து இப்போ கார் இருக்குங்கிறதுனால அங்கே இங்கேயும் போயிட்டு அப்படியே நம்ம வேலையை முடிச்சுக்கிறோம். அதனால் இது கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்குது. சரி வாங்க, நம்ம இப்போது வீட்டுக்கு போவோம். போயிட்டு அங்கே என்ன டியூட்டி வருதுன்னு பார்க்கலாம்.
இந்த ஒரு மரமாவது இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த மரத்துக்கிட்ட வந்து பார்க்கிங்கை போட்டாச்சு. நான் இப்போ எங்கே வந்திருக்கேன்? ரோசன் ஃப்ரெண்டு, அதாவது ரியாத் ஃப்ரெண்டுன்னு சொல்லுவாங்க பழசு. இப்போ வந்து ரோசன் ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு இப்போ பேர் வந்து மாற்றிட்டாங்க. இப்போ அங்கே தான் வந்திருக்கேன். காலையிலேருந்து ஒரே ரவுண்டு. நான் ஒலையா போயாச்சு. அதுக்கப்புறம் நிறைய இடத்துக்கு போயிட்டு வந்துட்டேன். போயிட்டு இப்போ கடைசியாக இங்கே வந்திருக்கு. நாளைக்கு பெட்ரோலு போடுவேன். போடும்போது என்ன நேற்று தானே போட்டேன் அப்படின்ட்டு கேட்டாலும் கேட்பாங்க சில நேரம். ஏன்னா வந்து எவ்வளோ தூரம் நம்ம ஒரு நாளைக்கு சுற்றுறோம் அப்படிங்கிறது சில நேரம் தெரியாமல் போயிடுது. இப்போ இந்த வண்டியுமே வந்து ஒன்றும் பெரிய வண்டி கிடையாது, இது சின்ன வண்டி தான். ஒரு 500 கிலோமீட்ரு பக்கம் தான் ஓடும். இது நம்ம ஒரு நாளைக்கு 4 தடவை அங்கேயும் இங்கேயும் போயிட்டு வர்றதுலேயே அது காலியாயிரும். 2-3 நாளைக்கு தான் வரும் பெட்ரோலு, அதுக்கு மேலே தாங்காது. 3 நாளைக்கு ஒருக்கா பெட்ரோல் போட்டுக்கிட்டே இருக்க வேண்டியிருக்கு. சரி, அது காலியான போட்டு தானே ஆகணும். பாருங்கள், ஒரு சுடுகுஞ்சி இல்லை. அதாவது இந்த வெயில் நேரம் யாரையும் பார்க்க முடியாது. ஈவினிங் டயத்தில் பார்க்கலாம். அதே இப்போ இதே வந்து பனி நேரமாக இருந்துச்சுன்னு வைங்க, இப்போ இந்த மாதம் கடைசியில் வந்து வெயில் குறைஞ்சி அப்புறம் லைட்டாக குளிர் லேசாக ஆரம்பிச்சிடும். இப்போ அந்த மாதிரி சமயத்தில் வந்து ஆட்கள் ஓரளவுக்கு பகலில் பார்க்கலாம். இந்த இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நீட்டாக க்ளீனாக ரொம்ப சூப்பராக வச்சுருக்காங்க. அதாவது மெயின்டைன் பண்ணி ஒரு குப்பை ஒரு தூசி எதுவுமே இல்லை. இந்த வெயிலில் எங்கே போகிறதுன்னே எனக்கே தெரியலை. அதாவது இது இவ்வளோ பெரிய இடம், இதில் வந்து உட்கார்றதுக்கு உங்களுக்கு இந்த உள்பக்கம் எங்கேயுமே வந்து சேரோ பெஞ்சோ எதுவுமே இருக்காது. ஏன்னா ஏடிஎம் மிஷினை பாருங்கள், ஒரு சும்மா சாதாரணமாக முக்கில் வச்சுருக்காங்க. அதனால தான் ஒரு கஷ்டம். இந்த மாதிரி இடங்களுக்கு வந்தால் நம்ம அப்படி சுற்றி சுற்றி வரணும், கால் வலிக்க ஆரம்பிச்சிடும். அப்போ நம்ம கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம்னு பார்த்தா அதுக்கு வழி இல்லை. இப்போது குவைத்தில் அவென்யூ மால்னு சொல்லிட்டு பெரிய மால் இருக்குது. ஆனால் அதிலலாம் பார்த்தீங்கன்னா உள்ளே உட்கார்றதுக்கு பெஞ்சு மாதிரி போட்டிருப்பாங்க. அங்கங்கே ஒரு 3 பேர் 4 பேர் உட்கார்ற மாதிரி அங்கே கொஞ்சம் இடங்கள் இருக்குது. அங்கே இந்த மாதிரி ஷாப்பிங்லாம் போனோம்னா அங்கே கொஞ்சம் உட்காந்துக்கலாம். இப்போ மெயின் பிளாசா, அப்புறம் பள்ளி, அப்புறம் டாக்ஸி இதெல்லாம் போர்டு வச்சுருக்காங்க. இப்போ நான் எங்கே போகிறதுன்னு எனக்கே தெரியல. இங்கே வரக்கூடிய அரபிக்காரங்கள்லாம் வந்து ஏதாவது ஒரு வேலையாக வருவாங்க. அவங்க அப்படியே வந்தாங்கன்னு சொன்னால் காஃபி ஷாப்பில் போயிட்டு உட்காந்து காஃபியை குடிக்கிறேங்கிற பேரில் மணிக்கணக்கில் உட்காந்து அவங்க ரெஸ்ட் எடுத்துகிட்டு அவங்களுடைய வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஏதாவது பர்ச்சேசிங் பண்ண வேண்டி இருந்தால் பர்ச்சேசிங் பண்ணிவிட்டு அவங்க பாட்டுக்கு போயிடுவாங்க. ஆனால் நம்மளை மாதிரி இந்த டிரைவர்களுக்கு தான் கஷ்டம். சுற்றி சுற்றி வந்தாலும் ஒரு இடம் கிடைக்காது. ஆனால் அங்கெல்லாம் வந்து இந்த கல் போட்டிருக்காங்க. அது ஈவினிங் டைமாக இருந்தால் நம்ம இதில் உட்காந்து ரெஸ்ட் எடுக்கலாம். இங்கே ஒரு ஆள்கிட்ட கேட்டேன். அவர் வந்து கேட் நம்பர் 1 பக்கம் போ, அங்கே வந்து கடை இருக்குது, உனக்கு வேண்டிய ஜூஸு, கேக்கு, பிஸ்கட்டு எல்லாம் கிடைக்கும் அப்படின்னாரு. இப்போ இங்கே வந்தாச்சு. இங்கே வந்து இப்போ ஒரு கேக்கும் ஒரு ஜூஸ் டப்பா ஒன்று எடுத்திருக்கேன். இப்போ இந்த மாதிரி நம்ம வெளியில் வரும்போது நம்ம கை காசு தான் போகும். நம்ம எவ்வளோ நேரம் அங்கேருந்து இங்கே நடந்து வர்றதுக்குள்ளே தொண்டையெல்லாம் கொஞ்சம் நேரம் சுற்றுனதுக்கே தொண்டையெல்லாம் வறண்டு போச்சு. இப்போது இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் வந்து கூட்டிகிட்டு வரும்போது கையில் ஒரு 5 ரியால் 10 ரியால் தந்து வச்சிக்கப்பா அப்படின்னு சொல்லி சொன்னால் நல்லா தான் இருக்கும். ஆனால் பெரும்பாலும் இந்த மாதிரி வெளியில் இடங்களுக்கு வரும்போது நம்ம கை காசு கொஞ்சம் போகத்தான் செய்யும்.
அதையெல்லாம் பார்த்தா வேலைக்கு ஆகாது. சரி உட்காந்து குடிக்கலாம் திங்கலாம்னு பார்த்தா பெஞ்சும் இல்லை, ஒன்றும் இல்லை. இந்த பக்கம் போட்டிருக்காங்க. இங்கே ஒரு அதாவது வெளியில் வெயில் வைக்கையில் தான் நம்ம உட்காந்து கொஞ்ச நேரம் இதில் உட்காந்து குடிச்சிட்டு தின்னுட்டு அப்படியே பொடி நடையாக மறுபடியும் ரவுண்ட் அடிப்போம். அவங்க எப்போ வராங்கன்னு தெரியல. ஃபோன் அடித்தா டக்குன்னு ஓடி போகணும். சரி பார்ப்போம்.
ஃபோன் வந்துருச்சு. காலையிலேருந்து வெளியே சுற்றினேன், சாப்பாடு ஒன்றும் இல்லை, செய்யலை. அதனால் இன்றைக்கி வந்து கடையில் தான் இப்போ வாங்கி சாப்பிடணும், வேறு வழி கிடையாது. இனிமேல் இவங்களை கொண்டு வீட்டில் விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு போய் சமையல்லாம் ரெடி பண்ணி சாப்பிட்றா இருந்தால் ரொம்ப நேரம் ஆயிரும். ஏற்கனவே பசி வந்து ரொம்ப வந்ததுனால தான் இப்போ கடையில் போயிட்டு இந்த கேக்கும் ஜூஸும் வாங்கி சாப்பிட்டேன். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ நான் இதோடி நான் முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.